Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். என்னென்னா இன்றைக்கி வந்துட்டு சைடிஷ் செய்ய போகிறோமா லஞ்சுக்கு. என்னென்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு வந்திருக்கேன். ஆயில் போட்டு கடுகு போட்டாச்சு. அது பேர் என்னென்னு நான் சொல்லவே இல்லை இன்ன வரைக்கும். என்னென்னா Valaithandu curd pachdi எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து நல்லா ஹீட் ஆகிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா நான் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இப்போ வந்துட்டு பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். வாடைக்காக நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் வாழைத்தண்டை போட்டுடலாம். வாழைத்தண்டு வந்து நான் வந்து குக்கரில் வேக வச்சிட்டேன். ஒரு வேக்காடு வேக வச்சிட்டேன். வேக வச்சு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். அந்த தண்ணி நம்ம குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம், ஏன்னா கிட்னிக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஸோ வந்து குடிச்சிடலாம். இப்போ வந்து நான் தேங்காய், சோம்பு, பச்சை மிளகா இது மூணும் அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவும் வர மிளகாவும் தான் காரத்துக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். வாழைத்தண்டு ஏன்னா ஆல்ரெடி வெந்துருச்சு. ஸோ இது இப்படி கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த அரைச்சதும் வாழைத்தண்டு ப்ளஸ் வந்துட்டு அந்த தாளித்தது மூணும் நல்லா சேரணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சில பேர் வாழைத்தண்டு வேகிறதுக்காக அதிலே உப்பு போடுவாங்க. அப்படி போட்டிங்கன்னா இதில் பார்த்து போடுங்க. அதில் ஆட் பண்ணலைன்னா இதில் வந்துட்டு தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆற வச்சிட்டேன். ஆற வச்சு தேவையான அளவு தயிர் பண்ணிட்டேன். இது வந்து நீங்கள் காலையிலே பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு தயிர் சேர சேர தான் இதுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு ஏறும். ஸோ நீங்கள் காலையில் பண்ணிங்கன்னா மத்தியானம் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் புது தயிர் தான் யூஸ் பண்ணுறேன், பேக்கெட் தயிர். நான் வந்து 1.5 தயிர் பாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியே ஆட் பண்ணாமல் ஆட் பண்ணிக்க ஃபுல் தயிருமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக கீர்த்தனா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.